ஆண்டு பெருவிழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகுந்த நன்றியும் அன்பும். இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருட்தந்தை உள்ளிட்ட இந்த சபைக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்தவனாக, இந்த அரங்கிற்கு என்னை நான் வருவதற்கு காரணமாக இருந்த அன்புக்குரிய இளவல் எழுத்தாளர் kumari aathavan அவர்களுக்கும் மிகுந்த அன்பும் நன்றி. பொதுவாக நம்முடைய கல்வி நிறுவனங்களில் ஆண்டு விழாக்கள் ஒரு தொடர் செயல்பாடு. ஒவ்வொரு கல்வி ஆண்டிலும் அந்த ஆண்டினுடைய மொத்த ஆற்றலையும் திரட்டி காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் சிக்கலான ஆண்டு. நாம் தினசரி பத்திரிகைகளை புரட்டி பார்த்தாலும் சரி, கழிந்த 2-3 நாட்களாக தொலைக்காட்சிகளை திறந்து பார்த்தாலும் சரி, அல்லது இணையதளத்துக்குள் நாம் சென்று பார்த்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டின் கல்வி பேசுபொருளாயிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய கல்வியினுடைய தரம் குறித்த உரையாடல் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் பண்பாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு என்ன கல்வி என்பதை குறித்த வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு தொடர் விவாதம். 1938 ஆரம்பித்த இந்த விவாதம், தமிழ்நாட்டு மக்கள் என்ன படிக்க வேண்டும் என்ற விவாதம் 1938 ராஜாஜி ஆரம்பித்தார். 1965 காமராஜர் ஆரம்பித்தார். இப்போது மீண்டும் அந்த விவாதம். எனவே கல்வி குறித்த ஒரு தேடல் அல்லது ஒரு சிக்கல், ஒரு விவாதம் தமிழ்நாட்டுக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த கல்வியினுடைய ஆண்டு விழா, இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா நடக்கிறது. இது போன்ற ஒரு தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் யாருக்கு பேசுவது என்பது எப்போதுமே பேச வரக்கூடியவர்களுக்கு ஒரு சவாலான விஷயம். என்று சொன்னால், ஒரு 5ஆம் வகுப்பு வரை பயில்கின்ற குழந்தைகளிடம் பேசுவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல.
அதையும் தாண்டி இந்த விஷயங்களை பெற்றோர்களுக்கு நாம் பேச வேண்டும். நான் பேச ஆரம்பிப்பதற்கு முன்னால் கல்விக்கூடத்தில் அல்லது கல்வி புலத்தில் பல்வேறு சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. நண்பர் kumari aathavan அவர்கள் நேற்று முன்தின தினம் நம்முடைய தொல் திருமாவளவனை வைத்து ஒரு நூலை வெளியிட்டார். மாணவர்களின் மறுபக்கம் என்கிற அந்த நூல். ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியராக நின்று கொண்டு மாணவர்களை எப்படி எதிர்கொள்ளுதல் என்கிறது அதனுடைய ஒரு மையப்பொருள். அவர் சந்தித்த பல்வேறு அனுபவங்களை அவர் இந்த நூலில் எழுதியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். இப்போதுதான் தந்தார். எனவே இது ஒரு தமிழ்நாட்டுக்குள் அல்லது நம்முடைய கல்விக்கூடத்துக்குள் குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நாம் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறோம், ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறோம், அல்லது அறிவியல் கற்றுக் கொடுக்கிறோம், அல்லது கராத்தே கற்றுக் கொடுக்கிறோம், யோகா கற்றுக் கொடுக்கிறோம், நடனம் கற்றுக் கொடுக்கிறோம், இசை கற்றுக் கொடுக்கிறோம். குழந்தைகள் என்ன கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை நாம் குழந்தைகளிடம் இருந்து நாம் கேட்டோமா? இது ஒரு முக்கியமான ஒரு விவாதம். குழந்தைகளுக்கு உண்மையில் என்ன பிடித்திருக்கிறது? நம்முடைய குழந்தைகள் மருத்துவராக வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்முடைய குழந்தைகள் இன்ஜினியராக வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்முடைய குழந்தைகள் பொறியாளராக வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்முடைய குழந்தைகளிடம் நாம் என்றாவது கேட்கின்றோமா, நம்முடைய குழந்தைகள் என்னவாக மாற விரும்புகிறார்கள் என்று? ஏனால் இது ஒரு அடிப்படையான கேள்வி. நண்பர் கண்மணி ராசா என்கிற ஒரு கவிஞர், அவர் ராஜபாளையத்துக்காரர், அவர் ஒரு கவிதையிலே சொல்லுவார், 10ல் 8 போனா மீதம் எத்தனை, 5 4 எவ்வளவு, 4 6 11, இது சரியா தப்பா என்று கேள்விகளை வீசிக்கொண்டிருந்த மிஸ்ஸிடம் கேட்க ஒரு கேள்வி இருந்தது லட்சுமி குட்டிக்கு. என்ன கேள்வி? வண்ணத்து பூச்சிக்கு கலர் கொடுத்தது யார்? அப்போ நம்முடைய குழந்தைகளுடைய உள்ளத்தில் அது வேற கேள்விகள் இருக்கின்றன, வேற தேடல்கள் இருக்கின்றன, வேற வேற விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் பெற்றோர்களாகிய நாம் அந்த ரசனையை, அந்த ஆர்வத்தை, அந்த திறனை நாம் ஏன் கண்டுகொள்ள தவறுகிறோம் என்பதுதான் இன்றுள்ள கல்வியின் உள்ள மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நினைக்கிறேன். நம்முடைய கிறிஸ்தவ இறையிலே ஒரு சொல் உண்டு, நாம் மறுபடியும் குழந்தைகளானால் ஒழிய கடவுளுடைய ராஜ்யத்தை அடைய முடியாது என்கிற ஒரு அற்புதமான சொல். குழந்தையாதல் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய வீட்டிலே குழந்தைகள், பெண் குழந்தைகள் விளையாடிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எப்படி வேண்டுமானால் வாழுவார்கள். ஆனால் பெண் குழந்தைகளுக்கு பிடித்த ரெண்டு கேரக்டர் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒன்னு அம்மா, இன்னொன்னு கிளாஸ்ல பாடம் நடத்தக்கூடிய டீச்சர். இந்த ரெண்டு பேருடைய கதாபாத்திரமாகவும் குழந்தைகள் வீட்டில் நடிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். டீச்சர் ஆகிறதுனா வேற ஒரு பெரிய விஷயம் இல்லை. டீச்சர் ஆகுவது என்றால் கையில் ஒரு குச்சி இருந்தால் போதும், அந்த குழந்தை டீச்சர் ஆகிவிடும். வீட்டில் முன்னாடி ஒரு 100 குழந்தைகள் இருப்பது மாதிரி அந்த குழந்தை பாவலா செய்யும். யோசித்து பாருங்கள், டீச்சர் என்றால் கையில் கம்பு இருக்க வேண்டும் என்பதை யார் குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தது? ஒரு குழந்தை, எல்கேஜி குழந்தை அல்லது யூகேஜி குழந்தையுடைய கையில் கம்பு எப்படி வந்தது? அப்ப நாம் எங்க இருந்து கற்றுக்கொள், நாம் குழந்தைகளுக்கு வேற கற்றுக் கொடுக்கிறோம், குழந்தைகள் நம்மிடம் இருந்து வேறு வேறு கற்றுக்கொள்கிறார்கள். அதை போல அம்மா ஆகிறது குழந்தைகளுக்கு ரொம்ப சிரமமான விஷயமே இல்லை, ரொம்ப எளிமை. அப்படி வீட்டில் கிடக்கக்கூடிய ஒரு டவலை எடுக்கும், அப்படி அந்த தோல்ல போடும், குழந்தை இயல்பாக அம்மா ஆயிடுகிறது. வெண்ணிலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் சொல்லுவார், துண்டொன்றை தோளில் போட்டுக் கொள்வதன் மூலம் குழந்தைகள் அம்மாவாகி விடுகிறார்கள். பாவம், அம்மாக்களால் தான் மறுபடியும் குழந்தைகளாக முடியவில்லை. இப்போ ஒரு சமூகத்துக்குள் குழந்தை என்பது மிக முக்கியமான விஷயம். உண்மையில் இன்றைக்கு ஒரு கல்வித்தளத்துக்குள் மூவர்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. யாரெல்லாம்? ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள். இந்த 3 பேருக்கு இடையில் ஒரு இணக்கமான ஒரு நட்பு உருவாக வேண்டியிருக்கிறது. ஆனால் என்ன சிக்கல் வந்துவிட்டது என்று சொன்னால், சமீப காலமாக கற்றல் என்பது ஒரு கலையாக, கற்றல் என்பது ஒரு சுவையாக ஒரு காலத்தில் இருந்தது. கற்பது என்பதே ஒரு மேலான விஷயம், அது ஒரு சுவையான விஷயம், அது ஒரு ரசனையான விஷயம் என்பதாக இருந்த நம்முடைய கல்வி என்பது இன்றைக்கு சுவையிலிருந்து வெளியேறிவிட்டது. பெற்றோர்கள் இந்த மனநிலைக்கு பக்குவப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே நாம் நம் பெற்றோராகிய நாம் நம்முடைய மனநிலையை மாற்ற வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் பள்ளிக்கூடத்தில் கேட்கக்கூடிய கட்டணத்தை கொடுக்கிறோம், பள்ளிக்கூடத்தில் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் நாம் நிறைவேற்றி வைக்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கான வேலை என்ன? அந்த பையனை, தன்னுடைய மகனை பாஸ் செய்து வைத்து சர்டிபிகேட்டை தர வேண்டும். இது நம்முடைய இன்றைக்கு பெற்றோருடைய மனநிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடம் என்பது சான்றிதழ் கொடுக்கக்கூடிய இடம் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளிக்கூடம் என்பது என்னது? கட்டடம் கட்டக்கூடிய இடம் மட்டுமல்ல, பள்ளிக்கூடம் என்பது விழுமியங்களை கற்றுத்தரக்கூடிய இடம். இன்றைக்கு என்ன ஆகி போச்சு? நாம் இந்த இன்டர்நெட் இணையதளம் வர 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 எல்லாவற்றையும் யூடியூப் வழியாக அல்ல இன்டர்நெட் வழியாக கற்றுக்கொள்ளலாம் என்று நாம் நினைக்க ஆரம்பித்து விட்டோம்.
நம்முடைய பெற்றோர் மனது அப்படி நினைக்க ஆரம்பித்து விட்டது. இது ஒரு சிக்கலான விஷயம். நீங்கள் இன்டர்நெட்டில் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் இணையதளத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் என்ன என்று தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு வகுப்பறைக்குத்தான் வர வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு வகுப்பறைக்குத்தான் வர வேண்டும். அங்கு இந்த குழந்தை தான் இன்டர்நெட்டில் தெரிந்ததை விளக்கிச் சொல்ல ஒரு ஆசிரியர் வேண்டும். எனவே பள்ளிக்கூடம் என்பது நாம் நினைப்பது போல் பைசா கொடுத்து சர்டிபிகேட் வாங்கக்கூடிய இடம் அல்ல. அது நம்முடைய, யோசிச்சு பாருங்கள். இங்கே முதலிலே வாழ்த்துரை பேசிய மரியாதைக்குரிய பங்கு தந்தை அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய முன்னோர்கள் இந்த கல்வியை நமக்கு பெற்றுத் தருவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டார்கள். நம்முடைய முன்னோர்கள் இந்த கல்வி சாலைக்குள் நம்மை நுழைவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டார்கள். காமராஜர் என்ன சிரமம் அது? காமராஜருக்கு முன்னாடி தியாகராஜர், சிங்காரவேலர், படிப்பதற்கு வசதி இல்லை, இலவச கல்வி, இலவச கல்விதான், சோறு இல்லை, இலவச உணவு என்று நம்மை கல்விக்கூடம் நோக்கி நகர்த்தி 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 இன்றைக்கு தமிழகம் கல்வியில் இப்படி நிற்கிறது என்று சொன்னால் ஒரு மாபெரும் தியாக வரலாறு. அந்த தியாக வரலாறு என்பது அரசியல் இயக்கங்களும் செய்தன, சமூக இயக்கங்களும் செய்தன. இவ்வளவு பாரம்பரியமான ஒரு கல்வியை, இவ்வளவு ஒரு செழிப்பான ஒரு கல்வியை நாம் இன்றைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதை ஒரு கமாடிட்டியாக, ஒரு பொருளாக, ஒரு பண்டமாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களாகிய நம்முடைய சிந்தனையில் சில மாற்றங்கள் வர வேண்டும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பையனை வகுப்பில் ஒரு ஆசிரியர் கண்டித்தார் என்று சொன்னால் பெற்றோர் கேட்டு வர மாட்டார். ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கும் போதே பெற்றோர் சொல்லுவாங்க, சார் என்ன வேணாலும் பண்ணிவிடுங்க சார் உங்க பிள்ளை. இன்றைக்கு நீங்கள் அப்படி ஒரு குழந்தையை கையாள முடியாது. ஏன்னா இன்றைக்கு அதை தவறில்லை என்று, பையனை அடிக்கக்கூடாது என்று, அல்லது பையன் தவறு செய்தால் அதை தவறில்லை என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் முக்கியமான விஷயம். என்ன சார் பெரிய தப்பு செய்துட்டான், செல்போனை தானே கொண்டு வந்தான், என்ன சார் பெரிய தப்பு செய்துட்டான், ஒரு நாள் கிளாஸுக்கு வரல. அவங்க என்ன நினைக்க, நம்முடைய மனநிலை எப்படி மாறுகிறது என்று சொன்னால், நாம் காசு கொடுக்கிறோம், நான் சொல்வது போல அந்த நிறுவனம் கேட்க வேண்டும். இந்த மனநிலையிலிருந்து இன்றைக்கு நாம் மாற வேண்டியது இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் எல்லா குழந்தைகளுக்குமான இடத்தை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை, நிர்பந்தம் இது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நீங்கள் விழுமியங்களை படிக்காமல், ஒழுக்கங்களை படிக்காமல் நாம் இந்த சமூகத்துக்குள் என்ன செய்ய போகிறோம்? கல்வி என்பது என்ன? கற்றதனால் ஆயபயன் என் கொல் என்று சொன்னானே, அந்த கல்வி என்பது என்ன? யோசித்து பாருங்கள்.
வகுப்பறைக்குள் மாணவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய சாதி உள்ளே செல்கிறது, மதம் உள்ளே செல்கிறது, பெஞ்சில் உட்காருகிறது. இவன் ஒரு மாணவனை உயர்ந்தவன் என்றும் இன்னொருவனை தாழ்ந்தவன் என்றும் வெட்டி சாய்க்கிறது. என்ன விழுமியத்தை நாம் கற்றுக்கொண்டோம்? யோசித்து பார்த்தால் நாம் குழந்தைகளை எப்படி வளர்த்திருக்கிறோம்? நம்முடைய குழந்தைகள் கையில் கயிறோடும் அல்லது மத அடையாளத்தோடும் சாதி அடையாளத்தோடும் போவதற்கு நாம் எப்படி அனுமதித்தோம்? ஒரு பெற்றோராகிய ஒரு அப்பாவாக நான் எப்படி என்னுடைய குழந்தையை இதற்கு நான் அனுமதித்தேன்? பெற்றோர்களாகிய நாம் கேள்வி கேட்க வேண்டும். மதம் என்பதும் சாதி என்பதும் அது என்னுடைய தனிப்பட்ட வீட்டு விஷயம். ஒரு பொது நிறுவனத்துக்குள் அதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்? தமிழ் பாரம்பரியம் என்பது ஒரு பழைய சங்க இலக்கிய பாடல் உண்டு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் அவன் கண்ணும் மேற்பால் படுமே. அப்ப நீங்க பார்த்தாச்சுன்னா இந்த அதாவது ஒரு கல்வி ஒரு கீழானவனையும் மேலானவனாக மாற்றும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன ஒரு தமிழ் மரபில் இன்றைக்கு அதே கல்வி கீழானவனை வெட்டி வீழ்த்துகிறது. அப்ப நம்முடைய கல்வி அதனுடைய நோக்கத்தை உருவாக்கவில்லை என்கிற ஐயம் எழுகிறது. நாம் இன்ஜினியர்களை உருவாக்குகிறோம், மருத்துவர்களை உருவாக்குகிறோம், வழக்கறிஞர்களை உருவாக்குகிறோம், காவலர்களை உருவாக்குகிறோம், எல்லாரையும் உருவாக்குகிறோம், அமைச்சர்களை உருவாக்குகிறோம், எம்எல்ஏக்களை உருவாக்குகிறோம். நாம் மனிதர்களை உருவாக்க நம்முடைய கல்வி நிறுவனங்கள் தவறிக்கொண்டிருக்கின்றன. யோசித்து பாருங்கள். நேற்றைக்கு அரசாங்கம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தமிழ்நாட்டுக்குள் கிட்டத்தட்ட 20o 26o ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்துக்குள் பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். நம்முடைய மதிப்பீடுகள் எங்கே போய் கொண்டிருக்கின்றன? நம்முடைய மதிப்பீடுகள், நம்முடைய விழுமியங்கள் இவற்றை தொலைத்துவிட்டு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன கல்வியை கொடுக்க போகிறோம்? குழந்தைகள் வளர வேண்டும், குழந்தைகள் இயல்பாக வளர வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த போட்டி நிறைந்த உலகில் நாம் நம்முடைய குழந்தைகளை பந்தய குதிரைகள் போல மாற்றிக் கொண்டிருக்கிறோம். பந்தயத்துக்குள் என் குழந்தை ஜெயிக்க வேண்டும், பந்தயத்துக்குள் என் குழந்தை முதலாவதாக வர வேண்டும் என்று நாம் போய்க் கொண்டிருக்கிறோம். யாரை தட்டிவிட்டாலும் பரவாயில்லை, யாரை காலி செய்தாலும் பரவாயில்லை, என் குழந்தை முதலாவதாக வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இது ஆபத்தான மர்மம். ஒரு பெரிய மாரத்தான் ஓட்டம், நான் அந்த காட்சியை நான் பார்த்தேன். 2 பேர் கடைசியில் வராங்க. ஒருத்தர் ஒரு ஸ்பெயின் நாட்டு வீரர், இன்னொருவர் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு வீரர். அந்த ஆப்பிரிக்கா நாட்டு வீரர் வந்து முன்னாடி வந்துகிட்டே இருக்கார். ஸ்பெயின் நாட்டு வீரர் அவர் பேக்கில் வராரு. ஆப்பிரிக்க வீரர் என்ன நினைச்சிட்டாரு, நாம் தன்னுடைய அந்த எல்லை கோட்டை தொட்டு விட்டோம் என்று அவர் நினைத்து அப்படியே நிற்கிறார். ஆனா அவர் எல்லை கோட்டை தொடல. தொடாத பட்சத்துல ஸ்பெயின் வீரருக்கு பதட்டம் வருது. அவர் ஸ்பெயின்ல சொல்றாரு ஆப்பிரிக்கா அந்த வீரரிடம், ஏய் இன்னும் இருக்கு, இன்னும் இருக்குன்னு. அவர் என்ன சொல்றாருங்கிறது அந்த ஸ்பானிஷ் மொழி வந்து இந்த ஆப்பிரிக்க வீரருக்கு தெரியல. இந்த ஸ்பானிஷ் வீரர் என்ன பண்றாரு, அப்படியே அந்த ஆப்பிரிக்க வீரரை தள்ளுறாரு.
தள்ளி அவரை வந்து முதல்ல தள்ளி விடுறாரு. அப்போ ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, சார் நீங்க வந்து நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க முடியும், நீங்க ஏன் வந்து அவரை முன்னாடி தள்ளி விட்டீங்க? அப்ப இந்த ஸ்பானிஷ் வீரர் சொல்றாரு, அவர்தான் வெற்றிக்குரியவர், நான் வெற்றி பெற்றிருக்கலாம், ஈஸியாக என்னால் வெற்றி பெற்றிருக்க முடியும், ஆனால் நான் என்னுடைய தாயிடம் போய் என்ன பதில் சொல்லுவேன்? இதான் விஷயம். இப்போ போட்டியில் வெற்றி தோல்வி அல்ல, போட்டியில் நம்மிடம் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த மனிதாபிமானம் என்பது அடிப்படையானது. நம்முடைய குழந்தைகளை இந்த தளத்துக்குள் நாம் வளர்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை இந்த சமூகத்தினுடைய மனிதனாக நாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குழந்தைகளை சமூகத்தில் இருந்து பிரித்தெடுத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஒரு பெற்றோராக நாம் அந்த தவறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தவறுகளுக்கு பள்ளிக்கூடங்கள் உடன் போக வேண்டிய நிர்பந்தத்துக்குள் வருகின்றன. இன்னைக்கு நீங்க மோட்டிவேஷன் ஸ்பீச் என்று சொல்லக்கூடிய இந்த பேச்சுக்கள் எல்லாம் என்ன அர்த்தம்? கடைசி கடைசியாக என்னது அது? தன்னம்பிக்கை உரைகள் என்பது மற்றவர்களை வீழ்த்தி விட்டு நீ எப்படி முன்னேறுவது, எல்லோரோடும் சேர்ந்து எப்படி முன்னேறுவது என்று எந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரும் பேசுவதில்லை. எல்லாரும் என்ன சொல்றார்? நீ எப்படி செய்வாய்? ஒரு மனிதன் என்பவன் ஒற்றை அல்ல, அவன் சமூகத்தினுடைய ஒரு ஒரு அங்கம். அவனோடு சேர்ந்து 100 குழந்தைகள் இருக்கிறார்கள், 100 மனிதர்கள் இருக்கிறார்கள் என்கிற இந்த உணர்வை தூண்டக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இல்லை இன்றைக்கு. மனிதர்களை உதிரி நெல்லிக்களாக மாற்றக்கூடிய ஒரு சமூக சூழலில் பெற்றோர்களாகிய உங்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. நாம் பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளையை அனுப்புவது வெறும் சான்றிதழ் பெறுவதற்கு அல்ல, வெறும் பரிசுகள் பெறுவதற்கு அல்ல, வெறும் எனது மேடையில் பெர்ஃபார்ம் பண்ணுவதற்கு அல்ல, அவர்களை மனிதர்களாக உருவாக்குவதற்கு. பள்ளிக்கூடங்களுக்கும் பள்ளிக்கூடத்தை நடத்துகின்றவர்களுக்கும் அப்படியான ஒரு கடமை இருக்கிறது. நாம் நம்முடைய குழந்தைகளை நாம் ஏற்கனவே அவர்களிடமிருந்து எல்லாவற்றையும் களவாண்டு விட்டோம். விளையாட்டை களவு செய்து விட்டோம். அவர்களிடம் இருக்கக்கூடிய எல்லா திறன்களையும் நாம் காலி செய்து விட்டோம். எல்லாவற்றையும் பாடப்புத்தகங்களால் நிரப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் இந்த கல்வி புலங்கள் மீண்டும் ஒரு ஜனநாயக சுழற்சிக்கு வர வேண்டும். அதுதான் வருகின்ற காலத்தில் இந்த குழந்தைகளை மும்மொழி இருமொழி பிரச்சனைகளை கடந்து உலகெங்கும் மனிதர்களாக தலை நிமிர்த்த வைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.